பாதாள லிங்க வழிபாடு, சிவனிடமிருந்து கிடைத்த உத்தரவு.
நம்ம எல்லாருக்குமே ஆன்மீகத்துல ஈடுபாடு உண்டாகிறது சாதாரணமான விஷயம். ஆன்மீக தேடலுக்கு தியானம், யோகா இது ரெண்டுமே உதவி செய்யுது. யோகா செய்யும் போது கடவுளை கடுமையா வணங்குறது எல்லாராலையும் முடியாது. ஆனா இதை ஒருத்தர் சர்வ சாதாரணமா செஞ்சுட்டு இருக்காரு. இது எப்படி இவரால சாத்தியமாகுது அப்படிங்கிற கேள்வி எங்களுக்குள்ள இருந்துச்சு. அது பத்தின ரகசியத்தை இப்ப பார்க்கலாம்.
ஈரோட்டுல நல்லிகவுண்டன் புதூர் அப்படிங்கிற ஊர் வழியா நாங்க போய்கிட்டு இருக்கும்போதுதான் ஒரு ஆற்றங்கரையில நிஜ ஆனந்த காசி விஸ்வநாத சுவாமிகள் யோகா செஞ்சுக்கிட்டு இருந்ததை பார்த்தோம். அவருக்கு எப்படியும் 70 வயசு இருக்கும். ஆனா கட்டுக்கோப்பான உடம்போட இருந்தாரு. அனாயசமா அவரால ரொம்ப கஷ்டமான பயிற்சிகளையும் எளிதா செய்ய முடிஞ்சது பெரும் ஆச்சரியமா இருந்தது.
தாயிற் சிறந்ததையாவன தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே, பாசமாம்பட்டருக்கும் பாரிக்கும் அரியனே, தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே, ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே.
சிரசாசனம் செய்யும் போது அவர் பாடிக்கிட்டே செஞ்சதுதான் வினோத வழிபாடா எங்களுக்கு தெரிஞ்சது. இங்க ஒரு சிவலிங்கத்தை அமைச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா சொன்னாரு. அமர்நாத் கோயிலுக்கு போகும்போது கிடைச்ச அனுபவம் பத்தி இவர் சிலிர்ப்போட பேசினாரு.
இங்கிருந்து ஒரு 200 மீட்டர் கூட போக முடியலைங்க ஒரு நாளைக்கு. அப்படியே மயக்கம் வந்து அப்படியே தத்தி தத்தி போய் நான் அமர்நாத் போனேன். 5 நாள் அந்த ஒரு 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 4 மணி நேரத்தில் போக வேண்டியது 5 நாள் போனேனுங்க. போய் அங்கே தரிசிக்கும் போது தான் அமர்நாத் அந்த பனிலிங்கத்துக்கு பக்கத்தில் போகும்போது ஒரு 7 அடி 8 அடி உயரமாக ஒரு சுவாமி, அவங்க தான் இறைவன், என்னை ஈசன் நான் நேரில் பார்த்தேன்.
அப்போ இவருக்கு அசரீரியா காட்சி அளிச்ச இறைவன் உன்னோட ஊர்ல பாதாளம் தோண்டி அங்க சிவலிங்கம் வச்சு வழிபாடு செய்யச் சொல்லி மறைஞ்சதா சொல்றாரு.
பனிலிங்கத்துக்கிட்ட நடந்தது, அமர்நாத பனிலிங்கத்திட்ட நடந்ததுங்க.
அதன்படியே 48 நாட்கள் அன்னம் தண்ணி இல்லாம தவம் இருந்து இன்னைக்கு நிறைவேற்றி இருக்கிறதா நமக்கு சொன்னாரு.
ஜனவரி 1/1/2020 அன்னைக்கு அதை 48 நாள் தவம் முடிஞ்சு வெளியே வந்து இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்கிறேனுங்க.
இவர் இளங்கோவன், காவல்துறையில இருந்து ஓய்வு பெற்றவர். பேப்பர்ல வந்த செய்தி மூலமா இந்த சாமிகள் இவருக்கு அறிமுகமாயிருக்காரு.
உண்மையிலேயே அவரோட ஹிஸ்ட்ரி விசாரிச்ச போது சொன்னார், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பிரச்சனைனால தான் நான் அந்த ஊரை விட்டு போனேன். போய் பல நாடுகள் பல ஊர்களெல்லாம் சுற்றி ஆசனத்தையெல்லாம் கற்றுட்டு ஆன்மீகத்தை கற்றுட்டு இங்கே இந்த பாதாள லிங்கேஸ்வரர் கோயில் கட்டலாட்டுக்கு வந்திருக்குன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது எங்களுக்கு இங்கே சுற்று வட்டார பகுதி மக்களுக்கு இல்லாமல் ஆன்மீக மக்களுக்கு வந்து பெரும் மகிழ்ச்சியை தருகிறது.
இவரு இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர். இந்த சாமியாரும் இவரும் ஒன்னா சின்ன வயசுல விளையாடி இருக்காங்க. இடையில இவர் காணாம போய் இப்போ சாமிகளா பார்த்தது பத்தி நம்ம கிட்ட சொன்னாரு.
கேள்விப்பட்டு பார்த்து பார்க்கல, 10 அடி குழி வெட்டி அந்த குழிக்குள்ள வந்து தவம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு சாமியார் அப்படின்னு சொல்லி நாங்கள் போய் புதுமையாக பார்த்தோம். அப்போ தான் இவருன்னு எங்களுக்கெல்லாம் தெரிய வந்தது. அதனால் இப்போ அவர் வந்து இந்த கோயிலை நடத்தி பிரசித்தி பண்ணுறது எங்களுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சியாக இருக்குது. அதுக்கு நாங்கள் முழு ஆதரவு அவருக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். அவரும் எங்களுக்கு நிறையா சம்பவங்களை பேசியிருக்கிறாரு, சொல்லிக்கிறாரு. இந்த மாதிரி இருக்க வேணாம், இது மாதிரி ஆன்மீகத்தில் இருக்க வேணாம் அப்படின்னு எங்களையுமே கொஞ்சம் திருத்தத்தில் கொண்டு வந்திருக்கிறாரு.
இவர் அமைச்சிருக்கிற பாதாள லிங்கேஸ்வரர் கோயிலை பார்க்கணும்னு நாங்க சொன்னதும் எங்களை அந்த கோயில் இருக்கிற இடத்தை நோக்கி அழைச்சிட்டு போனாரு. அவர் கூடவே பயணிக்க ஆரம்பிச்சோம். மெயின் ரோட்ல இருந்து மண் சாலையில பயணிச்சு ஒரு சின்ன டென்ட் கொட்டாய் மாதிரி இருக்கிற ஒரு இடத்துக்கு எங்களை கூட்டிட்டு வந்தாரு. இதுதான் பாதாள லிங்கேஸ்வரர் கோயில். வழக்கமா கோயில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இல்லாம ஏதோ ஆசிரம குடில் போல ஷீட் போட்ட ஒரு இடத்தை பார்க்கும்போது ஒரு வித்தியாச உணர்வு எங்களுக்கு உண்டாச்சு. இங்க பூமிக்கு கீழே சுமார் 20 அடிக்கு மண்ணை தோண்டி எடுத்து அந்த இயற்கை அமைப்பு குலையாமலேயே பாதாளம் அமைச்சு கோயில் உருவாகி இருக்கு. கீழே சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. படிக்கட்டுகள் உட்பட எல்லாமே இயற்கை மண்ணமைப்போடவே இருந்தது. இந்த இடத்தோட அழக மேலும் அதிகமாக்குற மாதிரி இருந்தது.
பொய்கையும் போன்றதே
சாமிகள் பூஜை பண்ண துவங்கினார்.
இணையடி நிழலே மண்ணில் நல்ல வண்ணம்
சிவலிங்கம் பொதுவா உயரமான இடங்கள்ல இருக்கிறது நமக்கு தெரியும். இமயமலை மாதிரி பல பகுதிகள்ல சிவலிங்கங்கள் உச்சியில இருந்துகிட்டு நம்ம பூமிய ஆன்மீக ரீதியா பலப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆனா வித்தியாசமான வகையில இங்க பாதாளத்துல ஒரு லிங்கம் வழிபாடு செய்யப்படுறத பார்க்க வியப்ப உண்டு பண்ணுது.
சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி,
எங்கேயோ பயணிச்சு போய்கிட்டு இருந்த எங்களுக்கு இன்னைக்கு இந்த பாதாள லிங்கேஸ்வரரை பத்தி தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு கிடைக்கணும்னு இருந்திருக்கு.
மகிழ சிவபுராணம் தன்னை.
இயற்கையோட அமைப்பிலேயே இந்த இடமும் அமைஞ்சிருக்கிறதால நமக்கும் இந்த வழிபாடு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. சிவனை பாதாளத்துல பார்த்த அனுபவத்தோட அங்கிருந்து நாங்க கிளம்பணும்.